திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம்.
அன்பும் பாசமும் மிகுந்த அஇஅதிமுக தோழமைகளுக்கும் தமிழக வாக்காளர் பெருமக்களுக்கும் நச்சுன்னு நான்கு நிமிடத்தில் உங்கள் மருத்துவர் சந்திரமோகன். காங்கிரஸ் என்ன செய்ய போகிறது என்பதே ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. அறிவாலயத்தில் பூத் கமிட்டிக்கு ஆள் இல்லை என்று சொன்னாலும் கண்டுகொள்வதில்லை. காமராஜரை இழிவாக பேசிவிட்டார் முக்தார் என்கின்ற ஒரு செய்தியாளர், அவரை கைது செய்யுங்கள் என்றால் உடனடியாக அரசு அவருக்கு காவல்துறை பாதுகாப்பு அளிக்கிறது. அதையும் எதிர்த்து கேட்பதற்கு அவர்களுக்கு தைரியம் பத்தவில்லை. பல இடங்களில் காங்கிரஸ் தலைவர்களுடைய பெயர்கள் மாற்றப்படுகிறது மாற்றப்படுகிறது என்றால் கட்டிடங்களுக்கு மாற்றப்படுகிறது, குறிப்பாக பேருந்து நிலையத்துக்கு. அப்துல் கலாம் பெயர் கூட ஒரு இடத்தில் மாற்றப்பட்டு கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சரி, புதிதாக கட்டப்படும் கட்டிடங்களுக்கு வைப்பது சம்பிரதாயமாக இருக்கலாம். ஆனால் பழைய கட்டிடங்களும் பெயர் மாற்றப்படுகிறது. வருத்தமளிப்பது ஒரு வகையில், மற்றொன்று கேள்வி கேட்கக்கூட வாய்ப்பில்லையே என்பது மீண்டும் வருத்தமளிக்கிறது. திண்டிவனம் பேருந்து நிலையம் இதே நிலைதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு காலகட்டத்தில் இரும்பு பெண்மணியாக உலகமே பார்த்து வியந்த மறைந்த இந்திராகாந்தி அம்மையாருடைய பெயரில் அந்த பேருந்து நிலையம் அவர்களுடைய திருக்கரங்களாலேயே துவக்கப்பட்டது என்று வரலாறு உள்ளது. ஆனால் இன்று நிலை என்ன? அந்த பேருந்து நிலையம் அங்கேயே தான் இருக்கின்றது. வேறொரு இடத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டப்படுகிறது. அதனால் அந்த பேருந்து நிலையத்துக்கு நாங்கள் கலைஞர் மு கருணாநிதி என்று பெயர் வைக்கிறோம் என்கிறார்கள். ஒரு ஊருக்கு ஒரு பேருந்து நிலையம்தான். அந்த பேருந்து நிலையம் பழைய பேருந்து நிலையம் என்கின்ற பெயரில் இயங்கப் போவதில்லை. அந்த பேருந்து நிலையம் இடிக்கப்பட்டு கமர்ஷியல் பில்டிங்காக, அதாவது வணிக பயன்பாட்டுக்காக மாற்றப்பட போகிறது. அப்பொழுது அந்த பெயர் வைக்க முடியுமா? முடியாது. நம்மிடம் வாழ்ந்த தலைவர்களுடைய வரலாறு, அதை மறைப்பதற்கு முயற்சி செய்வது சரியா என்று கேள்வி கேட்பதை விட தன்னுடைய தோழமைக்கு இயக்கமாக இருக்கும் இடத்திலிருந்தே இந்த செயலை செய்யும் போது எதிர்த்து கேட்காமல், இன்று மதிப்புக்குரிய பொருளாதார மேதை டெல்லியில் யார் அடிமை என்று புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் சொல்வதற்கு உடனடியாக அவர் பதிலளித்தார். ரொம்ப வரவேற்கத்தக்கது. அவர் சொன்னார், யார் அடிமை என்று நாங்கள் வந்து காங்கிரசுக்கு திமுக அடிமை என்றோம், ஆனால் அவர் திமுகவின் அடிமையாக பேசுகின்றார். உங்களிடம் கேள்வி கேட்கப்பட்ட போது உங்களுக்கு அந்த கேள்வியே புரியவில்லை என்று செய்தியாளரிடம் சொல்லிவிட்டு சென்றீர்கள், கடந்து சென்றீர்கள். தமிழகத்தில் பல்வேறு செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. காமராஜர் பெயரை உச்சரிப்பதற்கு தவிர்க்கப்படுகின்ற சூழல் ஏற்படுகிறது. இப்பொழுது ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று பேசப்படுகிறது. அதை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு இவ்வளவு காலமாக வாழ்ந்து விட்டீர்கள், என்ன செய்து விட்டீர்கள் என்று கேள்வி கேட்கும் பொழுது உங்களுக்கு பதில் சொல்ல வாய்ப்புள்ளதா?
சிந்தித்து பாருங்கள். ஓமந்தூராரும் அதே திண்டிவனத்தை சார்ந்தவர் தான். திண்டிவனம் ராமமூர்த்தியும் அதே திண்டிவனத்தை சார்ந்தவர். முதுபெரும் தலைவர்களாக இருந்தவர்கள் ஏன் அவர்களுடைய பெயரை வைக்கக்கூடாது என்று கேட்பதற்கு கூட வாய்ப்பில்லையா? மேட்டூர் தொகுதியில் கூட இந்த செயல்பாடுகள் நடைபெற்றது. மேச்சேரியில் ராஜீவ்காந்தி அவர்களுடைய பொற்கரங்களால் திறக்கப்பட்ட மேச்சேரி பேருந்து நிலையமே பெயர் மாற்ற முயற்சி ஏற்பட்டது. ஆனால் காங்கிரஸ்காரர்கள் விழித்து கொண்டு பெயரை மாற்ற விடாமல் தாங்களே தங்களுடைய செலவில் வளைவுகளை வைத்து இன்று திறந்து வைத்து விட்டார்கள். இது தொடர்ந்து நடக்கிறது. காங்கிரஸ் அடிமைப்பட்டு கிடக்கிறது என்று பேசுவதில் எங்களுக்கு தைரியம் இருக்கிறது. நீங்கள் ஏன் என்று கேட்பதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா என்பதே அஇஅதிமுகவின் கேள்வி. இந்த கேள்விக்கு விடை நீங்களே சொல்லுங்கள். மாணிக் தாக்கூரும் ஜோதிமணியும் பேசுவதையும் திருச்சி வேலுச்சாமி பேசுவதையும் கடந்து சென்று விடலாம். ஆனால் ஒரு காங்கிரஸ் தலைவராக ப சிதம்பரம் அவர்கள் அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளரை தொட்டு பார்க்கும் பொழுது தொண்டன் சீண்டி பார்க்கத்தான் செய்வோம். நன்றியுடன் மருத்துவர் சந்திரமோகன்.
செய்யும் செயலும் பச்சுன்னு நான்கு நிமிடம் முடிவில வெற்றி உன் கைவசம் நச்சுன்னு.